நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், கப்பலில் புயல் அடித்தா என்ன செய்வீங்கன்ட்டு. பிரதர், அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மோசமான அனுபவமாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா போன கிழமை தாய்வான் கடலில் வந்த நேரம் எடுத்த வீடியோ. எப்படி புயல் வேகத்தில் அடிக்குது, எந்த பக்கத்தால் அடிக்குதுன்னே தெரியாத அளவுக்கு சும்மா கப்பலை சுற்றி சுற்றி அடிச்சு விட்டுது. அதுவும் கொஞ்ச நஞ்ச நேரம் கிடையாது, கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக எங்களுக்கு இதே நிலைமை தான். யாருமே ஒழுங்காக சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை. ஏன்டா இந்த வேலைக்கு வந்தவன்ற மாதிரி வாழ்க்கையை வெறுத்து போயிட்டுது. நார்மலாக வெதர் ரிப்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சேஃபான ரோட்டில் கப்பலை கொண்டு போவோம். ஆனால் எங்களுக்கு அன்னைக்கு நடந்ததே வேற. காலையில் இப்படி தான் அமைதியான கடல், மூன்று நோட்ஸ் வேகத்தில் தான் காத்துட வேகம் இருந்தது. கொஞ்ச நேரத்திலே திடீரென்று எழுபத்தி ரெண்டு நோட்ஸ் வேகத்தில் காத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடலும் இப்படி மாறி நாடி கப்பலை சேஃபான இடத்துக்கு திருப்ப முடியாமல் போயிட்டுது. ரெண்டு நாளாக கப்பல் இதுக்குள்ளே தான் மாட்டிக்கொண்டு சுற்றி சுற்றி கொண்டு இருந்தது. நாங்களே பயந்து போயிட்டு இருந்தோம். இங்கே இருக்க கிழடுகள் வேற சும்மா வாயை வச்சுட்டு இருக்காம இந்த கடல் பகுதியில அடிக்கடி கப்பல் தாழுதான் மூழுதான் சும்மா மரண பயத்தை காட்டி எடுத்துட்டாங்க.